விற்கிறது இருபத்தி ஏழு ரூபா இது இப்படி மற்றையோட தான் விற்பீங்க இது வெளி மாநிலத்துக்கு போதா இல்லை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே விற்கிதா சரி வெளி மாநிலத்துக்கு எல்லாம் வெளிநாடு இந்த இந்த தேங்காய் உரிச்சிட்டு போட்டுட்டு வந்த பிறகு தோட்டத்துலேருந்து காய் போட்டுட்டு வரோம் இங்கே எவ்வளோ நாளைக்கு கெடாது இருக்கும் அங்கே மூணு மாதம் இருக்கும் இது மாதிரி காய் எவ்வளவு நாளைக்கு இருக்கும் ஒரு மாதம் அதுக்கு மேலே அழுகி போயிடும் ஒரு மாதம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அதுக்குள்ளேயே நம்ம வந்து உரிச்சு விற்றுணும் தமிழ்நாட்டுக்குள்ள அதிகமாக போறதில்லை எல்லாம் வெளி மாநிலம் வெளி மாநிலம் எந்த மாநிலம் குஜராத் எல்லாமே இந்த பகுதி பூரா தேங்காய் தான் எல்லாம் தேங்காய் வாங்கி தேங்காய் வழி பிடிக்கும் பார்த்துக்கலாம் முடிஞ்சது நம்ம ஆட்சி வந்த பிறகு ஊற விவசாயிகளுக்கு எல்லா நன்மை கிடைக்கும் விவசாய சம்மந்தப்பட்ட பொருள்கள் கொண்டவர்களுக்கு தடை இல்லாமல் செய்யலாம் அதில் நம்ம சொல்லிக்கலாம்ப்பா இது நீங்கள் வந்திருக்குது இந்த ஆட்சியில் அப்படித்தான் நடக்கும் இல்லையுதா இன்னும் ஒரு ஆறு மாதம் போதுங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அதெல்லாம் செய்து கொடுங்க புரியுதா அப்படியெல்லாம் யாரும் தடுக்க மாட்டாங்க வேலை கஷ்டப்பட்டு உழிச்சு அங்கே போய் மரத்தில் ஏறி போட்டு கொண்டு லாரியில் ஏற்றி இங்கே கொண்டாந்து இறக்கி மடி போட்டு மடியில் ஓடி ஏற்றி மடி கூடி வைக்கும் இவ்வளோ வேலை இருக்குது எங்கள் ஆள் போட்டு மர வழியெல்லாம் ஐநூறு கூட ஆயிரம் கூட அப்படின்னு கேஸ் போட்டுக்கிறாங்க இனிமேல் போட மாட்டாங்க சரி இந்த ஆட்சியில் போடுவாங்க கொண்டு பண்ண முடியாது தலைமை அப்படி இருக்கும்போது கீழே கொண்டு அப்படி தான் இருப்பாங்க அடுத்தது நம்ம ஆட்சி ரெண்டு அதிமுக ஆட்சி மறந்த உடனே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாமல் பார்த்துக்கலாம் சரிங்களா கட்டுக்கலாமா இல்லப்பா சாப்பிடுவாங்க வா நீ தேங்காய் உரிக்கிறீங்களா எங்க காண உரிக்க